Audio Jungle. Audio Jungle.
ஆண்டவருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த காட் கிட்ஸ் வலைவலி வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே நான் தேவனுக்கு மிகுந்த நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நரகம் என்ற ஒரு இடம் இருக்கிறதா இல்லையா? நரகம் என்ற ஒரு இடம் யாருக்கானது, யாருக்காக ஒதுக்கப்படுகிறது, அங்கு என்ன மாதிரி நடைமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, உண்மையிலே இது நரகம் என்ற ஒரு இடம் சான்றுகள் படி நம்ம நம்பக்கூடிய இடமாக இருக்கிறதா? ஏன்னா மனிதன் செத்ததுக்கப்புறம் நிச்சயமாக நமக்கு ஆன்மா ஒன்று இருக்கிறது. அந்த ஆன்மா வந்து ஒன்று நல்லது செய்தால் நாம் இறைவனோட நாம் இருப்போம், கெட்டது செய்தால் நாம் நரகத்தில் தள்ளப்படுவோம். இது பார்த்திங்கன்னா மூன்று மார்க்கங்களுமே இந்த நரகம் என்ற ஒரு இடம் இருப்பதாக கருதப்படுகிறது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, செய்த பாவத்திற்கு ஏற்ற தண்டனையை கொடுக்கும் இடமாக அந்த இடம் இருக்கிறது என்பதில் எந்த முரண்பாடும் கிடையாது. ஒரு சில முரண்பாடுகள் இருக்கிறது, அவங்கவுங்க வைத்திருக்கிற வேதத்தின்படி ஒரு சில முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனால் மூன்று மார்க்கமே நரகம் என்ற ஒரு இடம் இருக்கிறது என்பதை ஆணித்தனமாக நம்புகிறது. அதில் எந்த மாற்றம் கிடையாது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்து மார்க்கத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்து மார்க்கத்தில் நல்லது கெட்டது செய்யக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக நன்மைக்கு ஏற்ப பலனும் தீமைக்கு ஏற்ப பலனும் நிச்சயம் உண்டு என்பதாக நம்பப்படுகிறது. குறிப்பாக ஒரு மனிதன் இறந்து விட்டால் நம்ம என்ன இந்த கண்ணீரஞ்சலி போஸ்டில் என்ன எழுதுவோம்னா, இந்த மனிதன் இறைவனடி சேர்ந்து விட்டார் என்று எழுதுவோம். அப்போ நல்லது செய்யக்கூடிய நபர் மட்டும்தான் இறைவனடி சேர முடியும். அப்போ கெட்டது செய்கிறவங்க எல்லாம் யார்கிட்ட போய் சேர முடியும்? அப்போ அதற்கென்று ஒரு இடம் நிச்சயமாக இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய இந்த சரீரமானது அழிந்து விடுகிறது, ஆன்மா என்பது அழியாத ஒன்றாக இருக்கிறது. நம்ம அந்த ஆன்மாவை குறித்து நம்ம இன்னொரு நாள் நம்ம நிச்சயமாக நம்ம விரிவாக நம்ம வந்து பார்ப்போம். இன்னைக்கு இந்த மூன்று மார்க்கமும் சொல்லக்கூடிய நரகம் என்பது உண்மைதானா என்பதை குறித்து நாம் வந்து சான்றுகளோடு நம்ம வந்து இந்த வீடியோவில் நாம் பதிவிட இருக்கிறோம். இந்து மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் கர்மா என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒவ்வொருத்தருடைய செயலுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படுகிறது. அந்த கர்மா வழங்கக்கூடிய இடமாக யமலோகம் என்ற ஒரு உலகம் இருக்கிறது. அங்கு யமன் என்ற ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் மனிதர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து இறப்பு காரணமே அவர் தான். மனிதர்களை வந்து அவர் தான் வந்து என்ன செய்கிறார், நாட்கள் முடிந்து விட்டால் அவர் வந்து என்ன செய்கிறார், பிடித்து செல்கிறார். பிடித்து செல்லும் போது அங்கு சித்திரகுப்தன் என்ற ஒருவன் இருக்கிறார். அவர் வந்து மனிதனுடைய நன்மை தீமைக்கு ஏற்ப கணக்கு வழக்கை பார்த்து தீர்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். தீர்ப்பு செய்து மனிதன் நல்லது செய்திருந்தால் அதுக்கேற்ற தன் அதுக்கேற்ற வந்து பலனும், கெட்டது செய்திருந்தால் அதுக்கேற்ற தண்டனையும், கொலை, விபச்சாரம், இப்படி பல குற்றங்கள் இருக்கு இல்லையா, இந்த பாவங்களுக்கு தக்கதாக தண்டனையும் அங்கு வழங்கப்படுவதாக எதில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா கருட புராணங்கள் அப்படிங்கிற புராணத்தில் இருபத்தி ஓராவது அத்தியாயத்திலிருந்து இருபத்தி எட்டாவது அத்தியாயம் வரைக்கும் இதை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறதாக இந்து மார்க்கம் முழுமையாக நம்புகிறது. திருவள்ளுவர் கூட மிக அழகாக ஒரு குறளில் சொல்லி வைத்திருக்கிறார். என்னன்னா, திருவள்ளுவர் இன்னைக்கு எந்த மதத்தை சார்ந்தவரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவே ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் திருவள்ளுவர் தன்னுடைய குறளில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கோ அவ்வுலகம் இல்லை என்ற ஒரு கருத்தை வந்து அவர் குறளாக எழுதியிருக்கிறார். அப்போ அருள் என்ற ஒரு ஒரு வடிவம் நிச்சயமாக மனிதன் பெற வேண்டும். அந்த அருள் நிறைந்த மனிதன் நிச்சயமாக அருள் வடிவாக இருக்கக்கூடிய, ஜோதி வடிவாக இருக்கக்கூடிய, ஒளி வடிவாக இருக்கக்கூடிய அல்லது வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய இறைவனிடத்தில் மனிதன் போய் சேரக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவனாக அருள் படைத்தவன் இருக்கிறான். அப்ப அருள் இல்லாத மனிதன் அவன் ஒரு நிச்சயமாக ஒரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான் என்பதுதான் இதோட பொருளாக இருக்கிறது. ஓகே, இப்போ இந்து மார்க்கம் முழுமையாக நம்புகிறது யமலோகம் என்று ஒன்று இருக்கிறது, அங்கே தண்டனைகள் வழங்கப்படுகிறது, மனிதனுடைய ஆன்மாவுக்கு ஆன்மாவுக்கு தண்டனை வழங்கப்பட்டு அங்கே என்ன செய்ய முடிக்கப்படுகிறது. ஆனால் மறுபிறவி என்ற ஒரு கொள்கையை இந்து மார்க்கம் நம்புகிறது. ஓகே, இது ஒரு சாப்டர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஹன்னம் என்ற ஒரு ஒரு நிலை இருக்கிறதாக நம்பப்படுகிறாங்க. அங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. நிரந்தரமான தண்டனை வழங்கப்படுகிற ஒரு இடம் இருக்கிறது. அதே போல ஒரு சின்ன சின்ன பாவம் செய்கிறவர்களுக்கு அல்லாஹ் வந்து இரக்கம் வைத்திருந்தால் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து அந்த முடிவு வந்து கிட்டப்படுகிறது. ஒரு சில ஆன்மாக்களுக்கு முடிவே இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. அல்லாவை நம்பாதவன், இறைவனை நம்பாதவன் நிச்சயமாக இந்த இடத்திற்கு அவன் வந்து சேர்கிறான் என்பதாக குரானிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சூரா அல் முல்க் அப்படிங்கிற ஒரு பகுதியில் அறுபத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சூரா அல் நிசா அப்படிங்கிற பகுதியில் குரானில் நாலு நாலாம் அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஆறாவது வார்த்தையும் கூட மிக தெளிவாக இந்த நரகத்தை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. நரகம் என்று சொல்லாமல் அங்கு ஜஹன்னம் என்று அங்கு இஸ்லாம் மார்க்கம் அதை வந்து முன்னிட்டு சொல்கிறது. ஓகே, இப்போ ரெண்டு மார்க்கத்திலையும் நிச்சயமாக இந்த நரகம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை நாம் வந்து தில்ல தெள்ள தெளிவாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். கிறிஸ்தவம் என்ன சொல்கிறது என்றால் இந்த நரகம் என்பது நிரந்தரமான இடம் என்று சொல்லுகிறது. அதாவது இது இரண்டாம் மரணம் என்று மிக தெளிவாக சொல்லுகிறது. ஒரு மனிதனுக்கு சரீர பிரகார மரணம் ஒன்று உண்டு. அவன் பிறந்த உடனே சரீர பிரகாரமாய் மரிக்கிறான், அது முதலாம் மரணம். இரண்டாம் மரணம் என்பது ஒரு மனிதன் செய்த நன்மைக்கு ஏற்க தீமைக்கு ஏற்ப இறைவன் கொடுக்கிற தீர்ப்பு அடைந்த பிற்பாடு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இடம்தான் இரண்டாம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. தேவனை அறிந்து தேவனோடு ஒன்றித்து பரிசுத்தமாய் வாழ்கிற மனிதர்களுக்கு நித்திய ஜீவன் என்ற ஒரு இடத்தை தேவன் கொடுக்கிறார் என்றும், அதே போல தேவனை மறுதலித்து தேவன் இல்லை என்று மூடத்தனமாக வாழ்ந்து அவர் கொடுத்த இந்த வாழ்வை நாம் கண்ணா பின்னா என்று செலவு செய்து நாம் பாவத்தில் விழுந்து போய் தேவனை பற்றி அறிவிருந்தும் அவரை பற்றி அறிவில்லாதவர்களை நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மனித வாழ்வில் நாம் செய்கிற ஒவ்வொரு தவறுகளுக்கும் தேவனிடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. தேவனை அறிந்து பாவம் செய்கிறவர்களுக்கு நிச்சயமாக இரட்டிப்பான தண்டனை கொடுப்பதாக பேதுரு எழுதுகிறார். ஆனால் தேவனை அறியாத ஜனங்களுக்கு தேவன் தன்னுடைய நியாயத்தின்படி தீர்ப்பு செய்வார் என்று வேதாகமத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஓராம் வசனம் வரைக்கும் மிக அருமையான ஒரு ஸ்டோரியை இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அங்கே லாசர் என்ற ஒரு ஏழை மனிதனும் இருக்கிறான், பணக்காரனாகிய ஒரு மனிதனும் இருக்கிறான். பணக்காரன் சாப்பிடும்போது அவன் மேஜையில் இருந்து விழுகிற அந்த துணிக்கைகளை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தான் லாசரு. ஆனால் இருவரும் மரிக்கிறார்கள். இருவர் மரித்த போது பணக்காரன் என்பவன் நரகம் என்ற ஒரு இடத்திலே அவன் வேதனைப்படுகிறவனாக காணப்படுகிறான். லாசர் என்பவன் ஆபிரகாம் என்ற என்பவருடைய மடியிலே அங்கே இருக்கிறான். அப்ப அந்த நரகம் என்ற இடத்திலே அந்த அந்த ஐஸ்வர்யான் வேதனைப்படும் போது இந்த இடம் மிக கொடுமையாக இருக்கிறதே, ஐயோ நான் இந்த இடத்துக்கு வந்தது தெரியாம போச்சு, எனக்கு ஐந்து சகோதரர் இருக்கிறாங்க, அவங்க இந்த இடத்துக்கு வரக்கூடாது என்பதில் நான் கரிசனையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார்னா அவர் அதை குறித்து ஆபிரகாம்கிட்ட அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் லாசர்கிட்ட இருந்து என்ன கேட்பார்னா ஆபிரகாம்கிட்ட சொல்லி, லாசர் நுனி விரல்ல ஒரு சொட்டு தண்ணி எனக்கு தர சொல்லுங்க, ஏன்னா இந்த இடம் அவ்வளோ மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நரகத்தை குறித்ததான ஒரு முக்கியமான சாப்டராக பைபிளில் அந்த ஒரு சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, மத்தேயு புஸ்தகத்தில் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வார்த்தையும் கூட நரகம் என்ற ஒரு இடம் நிச்சயமாக உண்டு என்று வேதாகமம் ஆணித்தனமாக அடித்து சொல்கிறது. இந்த நரகம் யாருக்காக உண்டாக்கப்பட்டது என்று வேதாகமம் சொல்கிறது என்றால் பிசாசுக்கும் பிசாசை சார்ந்த தூதர்களுக்குமாக உருவாக்கப்பட்ட இடம் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல பிசாசு மட்டும் வேதனைப்படுவது அல்ல, இங்கே படைக்கப்பட்ட மனிதர்களையும் அந்த இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் பிசாசு மிக தீவிரமாக இருக்கிறான் என்று வேதாகமம் மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஆகவே நாம் பரிசுத்தமாக வாழ்ந்தோம் என்றால் நித்திய நித்திய காலமாக அந்த ஆன்மாவுக்கு அழிவில்லை என்றால் தேவனோடு சதா காலங்களும் நாம் பரலோகத்திலே அவரோடு நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இல்லை என்றால் நாம் பாவ வாழ்க்கை வாழ்வோம் என்றால் நித்திய நித்தியமாக இந்த ஆன்மாவுக்கு அழிவே இல்லாத ஒரு சூழ்நிலையில நரகத்தில் நாம் வேதனைப்படுகிறவராக தள்ளப்படுவோம் என்பதை வேதாகமம் மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தில் பதினாலு பதினஞ்சு வார்த்தை மிக தெளிவாக என்ன சொல்கிறது என்றால், நிச்சயமாக இரண்டாம் மரணம் அங்கே நிகழ்த்தப்படுகிறது, தவறு செய்கிறவர்கள் எல்லாரையும் அக்கினி கடலிலே பங்கடைகிறார்கள் என்பதாக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நரகம் என்ற ஒரு கொடூரமான இடம் ஒன்று உண்டு என்பதை நாம் எல்லோரும், அதுவும் பொதுவாக அல்ல, எல்லா மக்களை காட்டிலும் கிறிஸ்தவர்கள் மிகவும் நம்பி நிச்சயமாக நம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக பரிசுத்தமாக இங்கு வாழ வேண்டிய என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வார்த்தையில மிக தெளிவாக சொல்கிறார், இம்மைக்காக மாத்திரம் நாம் தேவனை கிறிஸ்துவை தேடுவோர்கள் என்றால் உண்மையில நாம் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம். இம்மைக்காக நாம் தேடுவோம் என்றால் மற்றவர்களைப் போல புசிப்போம் குடிப்போம் என்று நாம் வாழ்ந்து விட்டு போகலாமே. அப்ப நமக்கு மறுமை என்று ஒன்று இருக்கிறது. நாம் கிறிஸ்து வரும்போது நாம் எல்லோரும் உயிர் தெழுந்து நிச்சயமாக அவர் கூட நித்தியமாக வாழப்போகிறோம் என்ற ஆணித்தனமான சத்தியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கு நிலைநாட்டுகிறார். அப்படி என்றால் நிச்சயமாக நாம் மரித்த பின்னும் நாம் மீண்டும் உயிரோடு எழுந்து இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் எல்லோரும் அவரோடு சேர்ந்து நித்திய நித்திய காலமாக நாம் நன்மை செய்திருந்தால் நன்மை அடையும்படிக்கும், தீமை செய்திருந்தால் தீமை அடையும்படிக்கும் நிச்சயமாக நாம் எழுந்திருக்கிறவர்களாக இருப்போம். ஆகவே கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம நரகம் இருக்கிறது என்பதை ஆணித்தனமாக நம்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆணித்தனமாக பேசுறீங்களே, நரகம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, செத்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது எங்களுக்கு என்னங்க தேவை, எங்களுக்கு என்ன தேவை, எங்களுக்கு தெரிய தெரியணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். ரெண்டு நண்பர்களில் ஒரு நண்பர் நாத்திகனாகவும் ஒரு நண்பர் ஆத்திகனாகவும் இருந்திருக்கிறாரு. இருந்தப்ப அந்த நாத்திகன் சொல்லியிருக்காரு, டேய் நீ இந்த நரகம் இருக்குது சொர்க்கம் இருக்குன்னு நம்புற, ஆனால் நான் கடவுளே இல்லைன்னு நம்புகிறேன். நான் பாரு எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கும் வந்து சாப்பாடு கிடைக்குது, எனக்கும் வந்து நான் ஜாலியாக தான் வாழ்கிறேன். என்ன உனக்கு கிடைக்கிற அதே தான் எனக்கும் கிடைக்குது, உனக்கு கிடைக்கிற காற்று எனக்கு கிடைக்குது, உனக்கு கிடைக்கிற வெயில் எனக்கு கிடைக்குது, உனக்கு பெய்கிற மழை தான் எனக்கும் பெய்யுது. இப்போ கடவுள் வந்து நான் அவரை நம்பலைங்கிறக்காண்டி என்ன என்ன பலியாக வாங்கிட்டாரு, அப்படி ஒன்று இல்லவே இல்லைடா, நீ நம்பாமல் ஜாலியாக வாழு என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் சொல்லியிருக்கார். நாத்திகனான நண்பர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆத்திகமான நண்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி ஓகே நீ சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், இப்போ நான் வந்து உன்ன மாதிரி தான் நான் என்ன செய்கிறேன்னா இங்கே வாழ்கிறேன், நீ சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றேன், நீ தூங்குற மாதிரி தான் தூங்குறேன், ஓகே தான். ஆனால் நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன சிற்றின்ப வாழ்க்கையிலேருந்து நான் விடுபட்டுருக்கிறேன், எனக்கு அது பிடிக்கலை. ஏன்னா அது கடவுளுக்கு பிடிக்காது என்று நான் நம்புகிறேன், கடவுள் இருக்கிறார் நம்புகிறேன், நான் பரிசுத்தமாக வாழ நினைக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் இறந்துரும். இறந்த உடனே ஒருவேளை நரகம் என்ற ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் எனக்கு லாபம், ஆனால் உனக்கு பெரிய நஷ்டம். நீ இதை குறித்த அறிவில்லாமல் இந்த பூமியில் வாழ்ந்துட்டீன்னா நரகம் என்ற ஒரு இடம் அங்கே இருக்கிறதாக நீ செத்து அங்கே வந்ததுக்கப்புறம் உனக்கு காட்சி அளித்தா யார் பாதிக்கப்பட போறா? நீ தான். இப்போ நான் நரகம் இல்லை என்று நான் இஷ்டம் போல வாழ விரும்பலை, நான் நரகம் இருக்குது என்பதனால நான் நம்பி வாழ்கிறேன். நான் நம்பி வாழ்கிறதுனால ஒரு குறை இல்லை, உன்ன மாதிரி சின்ன சின்ன சிற்றின்பங்களை நான் அனுபவிக்கல, அவ்வளோதான். ஆனால் தேவனோடு நான் இருக்கும்போது எனக்கு பரிபூர்ண சந்தோஷம் ஆனந்தம் நித்தியம் உன்னை காட்டில் அதிகமாக தான் நான் இங்கே வாழ்கிறேன். அதனால உன் பேச்சை நான் நம்புறதா இல்லை, நான் தேவனை நம்புகிறேன். நரகம் என்ற ஒரு இடம் இருக்குது. ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கோ, நீ இல்லை என்று வாழ்ந்து நரகம் என்று ஒன்று இருந்தால் உனக்கு தான் பெரிய இழப்பு. நான் இருக்கு என்று நம்புகிறேன், நான் மரித்து விட்டேன், இல்லை என்றால் எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை, அதை ஒன்று நன்றாக புரிந்து கொள் என்று அந்த நண்பர் சொன்னாராம். ஆம் அன்புக்குரிய நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். நரகம் என்ற ஒரு இடம் நிச்சயமாக இருக்கிறது என்பதை வேதாகமம் ஆணித்தனமாக சொல்கிறது. மட் இரண்டு மார்க்கங்களும் ஒரு சில ஒரு இது இஸ்லாம் மார்க்கம் நிரந்தரமாக ஒரு சில பேருக்கு நித்திய தண்டனையும் ஒரு சில பேருக்கு விடுதலையும் சொல்கிறது கிடைக்கிறது என்று சொல்கிறது. ஆனால் இந்து மார்க்கம் மறுபிறவி கொள்கை பேசுகிறது. ஆனால் கிறிஸ்தவம் என்ன பேசுகிறது என்றால் மறுபிறவி கொள்கை கிடையாது, நித்திய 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 காலமாக நரகம் என்ற இடத்திலே மனிதனுடைய ஆன்மா தவறு செய்தால் அங்கு தண்டனை அடையும் என்பதாக சொல்லப்படுது. அப்ப இறைவன் கொடூரமானவரா, ஏன் இப்படி மனிதர்களை தண்டிக்கிறார் என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் தொடர்ந்து வீடியோக்களில் நாம் வந்து வெளியிட போகிறோம், பார்க்கத்தான் போகிறீங்க. இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களோடு நிச்சயம் இருப்பாராக. நாம் எல்லோரும் அந்த அக்கினி கடலிலே கந்தகம் எரிகிற அந்த இடத்திற்கு போகாதபடிக்கு தேவன் நம்மளை தடுத்து அவருடைய நித்திய ஜீவனுக்கு கொண்டு செல்வார் என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Audio Jungle. Audio Jungle.